அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
ஜனாதிபதி அடுத்த மாதம் அமெரிக்கா, ஜப்பானுக்கு விஜயம். ஜூலை மாதம் வரை சுற்றுலா பயணிகளின் வருகையினால் $318 மில்லியன் வருமானம். புத்தளம் அறுவைக்காடு பகுதியில் இல்மனைட் அகழ்வுக்கான அனுமதி பத்திரம் வழங்கல் இடைநிறுத்தம். புதிய போலீஸ் மாதிபரை நியமிப்பதற்கான அரசியலமைப்பு பேரவை நாளை கூடுகிறது. கடந்த 8 மாதங்களுக்குள் 310 போலீஸ் உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து நீக்கம். துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்களுக்கு சேதம், 29 பேருக்கு காயம்.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதம் 2 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள உள்ளார். ஐக்கிய அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கே அவர் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 23ஆம் தேதி அமெரிக்காவை நோக்கி பயணமாக உள்ளார். நியூயார்க்கில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். ஜனாதிபதி செப்டம்பர் 24ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்விலும் உரையாற்றவுள்ளார். குறித்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவில் உள்ள இலங்கையர்களையும் சந்திக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜப்பானின் பிரதமர் சிஹேரு இஷிபாவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி குறித்த விஜயத்தை மேற்கொள்கின்றார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானில் நடைபெறவுள்ள இலங்கையர் தின விழாவிலும் பங்கேற்கவுள்ளார். சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். பதுளை சருங்கொல் கந்தவில் ஸ்கை ஃபர்ஸ்ட் 2025 பட்ட திருவிழா நேற்று ஆரம்பமானது. அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான மற்றும் ஒரு செயற்றிட்டமாக இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது.
විශේෂයෙන්ම බදුල්ල දිස්ත්‍රික්කයේ
விசேடமாக பதுளை மாவட்டத்தின் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்காகவே இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். மிகவும் சிறந்த இடம் இதுவாகும். நாரங்கல நமுனுகுல சருங்கோல் கந்தவினை கேந்திரமாக கொண்ட சுற்றுலா பயணிகள் புதிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சிறந்த அனுபவத்தினை வழங்குவதே எமது பொறுப்பாகும். அந்த வகையில் இதனை நாம் ஆரம்பித்துள்ளோம். எதிர்காலத்தில் இந்த இடத்தை மையமாக கொண்டு மேலும் சிறந்த அனுபவங்களை வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 1.4 மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடும் போது இதில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் இருந்து அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். 2,86,085 பேர் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இங்கிலாந்திலிருந்து 1,35,722 சுற்றுலா பயணிகளும் ரஷ்யாவிலிருந்து 1,16,257 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து நாடு ஈட்டிய வருமானமும் அதிகரித்துள்ளது. அதற்கமைய இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து 318.5 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் வருமானம் 151 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 7.8 வீதத்தினால் இந்த வருமான அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. தற்போதைய அரசாங்கம் பொது போக்குவரத்து சேவையை முறையாக அபிவிருத்தி செய்வதற்கு உழைத்து வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலே ஹேமச்சந்திர தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். வடகொழும்பு வழித்தடம் எண் 155 சொய்சாபுர மட்டக்குழி பஸ் சேவை மீண்டும் இன்று காலை ஆரம்பமானது. பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர, கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர். கொரோனா காலத்தில் இருந்து இந்த வீதிக்கான பஸ் சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. மக்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களை கருத்தில் கொண்டு தற்போதைய அரசாங்கம் இந்த சேவையை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய குறித்த வீதியில் நாளாந்தம் 6 பஸ்களும் 32 பயண சேவைகளும் முன்னெடுக்கப்பட உள்ளன.
කොළඹ නගරය තුල
கொழும்பு மாவட்டத்தில் விசேடமாக குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்கள் பொது போக்குவரத்தையே பயன்படுத்துகின்றனர். மக்கள் பஸ்ஸில் பயணிக்கும் போதே வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தினூடாகவே அரசு நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும். 30 நிமிடங்களுக்கு ஒரு தடவை பஸ் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. கொழும்பு நகரில் இன்னும் பல வழித்தடங்கள் உள்ளன. அது தொடர்பிலும் கோரிக்கைகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. அதனையும் சிறிது சிறிதாக அரசு உத்தியோகத்தர்களின் ஆதரவுடன், அரசியல்வாதிகளின் ஒத்துழைப்புடன் அனைவரும் இணைந்து கொழும்பு நகரின் போக்குவரத்து சேவையை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படும்.
නැවතත් කොළඹ නගරයේ පොදු ප්‍රවාහන සේවය නගා සිටුවීමට අපි ඉස්සරහට කටයුතු කරනවා.
ஆனால் எங்களுடைய முதல் கோரிக்கையாக எல்லோரும் சொன்னது 155ஆம் இலக்க பஸ் சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்று. இது நீண்ட ஒரு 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 அதாவது வடகொழும்பிலே இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழ் வாழுகின்ற மக்களுடைய நீண்ட நாள் ஆசை. மக்கள் இந்த பஸ் இல்லாமல் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார்கள். இப்பொழுது அதற்கு ஒரு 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 எதிர்காலம் கிடைத்திருக்கின்றது. நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்களிடமும் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி நாங்கள் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இது ஒரு நாள் சேவையாக இல்லாமல் இந்த மக்களுடைய தேவையை கருதி இந்த மக்களின் நலனுக்காக இந்த சேவையை தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
புத்தளம் அருவக்காடு பகுதியில் இல்மனைட் அகழ்வுக்கான அனுமதி பத்திரம் வழங்கும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் அகழ்வுக்கான அனுமதிகள் கோரப்பட்டிருந்தாலும் அவை நிராகரிக்கப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
தற்போதைய பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக முறையான விசாரணை நடத்தப்படும் வரை அந்த பகுதியில் இல்மனைட் அகழ்வுக்கான உரிமத்தை வழங்க முடியாது என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோத அருவக்காடு இல்மனைட் அகழ்வு மோசடி தொடர்பாக சுற்றாடல் அமைச்சின் வகிபாகத்தை விசாரிக்க புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்திற்கு தலையிடுமாறு சுற்றாடல் அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. புத்தளம் அருவக்காடு பகுதியில் சட்டவிரோத இல்மனைட் அகழ்வுகள் இடம்பெறுகின்றமை தொடர்பில் நேற்று முன்தினம் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இல்மனைட் பயன்படுத்தப்பட்ட பல இயந்திரங்களும் குறித்த பகுதியிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அகழ்வு பணிகளுக்காக வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு தொழிலாளர்களும் ஈடுபடுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 4666 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் அருவக்காடு பகுதி நாட்டின் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் பல சான்றுகளை கொண்ட பகுதியாக கருதப்படுகின்றது. புத்தளம் அருவாக்காடு காணி தொடர்பாக எழுந்துள்ள நிலைமை தொடர்பில் கம்பஹா யாகொடவில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்வில் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
ඉතින් පහුගිය කාලෙ තිස්සේම
கடந்த காலத்தில் நடைபெற்ற தவறான விடயங்கள் சிறிது சிறிதாக வெளிவர ஆரம்பித்துள்ளன. புத்தளம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட கடத்தல் தொடர்பான விடயங்கள் நேற்று முன்தினம் வெளிக்கொணரப்பட்டு இருந்தது. அந்த செயற்பாட்டுடன் அமைச்சர்கள் பலர் தொடர்புபட்டுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டும் வருகின்றது. அது தொடர்பில் தற்போதைய பதில் போலீஸ் மாதிபர் நேரடியாக தலையிட்டு அந்த கடத்தல் தொடர்பில் நாட்டிற்கு வெளிக்கொணர்வதற்கு முயற்சித்துள்ளார். இப்போது 7-8 மாதங்களே எங்களுக்கு நிறைவடைந்துள்ளன. 5 வருடங்கள் பூர்த்தியாகின்ற போது இந்த நாட்டை படுகுழியில் வீழ்த்திய கடத்தல்காரர்கள் சிறிது சிறிதாக வெளியில் வருவார்கள். இந்த நாட்டை சீரழித்தவர்கள் தொடர்பில் வெளிக்கொணரப்படும் போது இன்று அவர்கள் குழப்பமடைந்துள்ளனர். அதனால் தேசிய மக்கள் சக்திக்கு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பித்துள்ளனர். சேறுகளை பூசுவதற்கு ஆரம்பித்துள்ளனர். எந்த ஒரு சேறு பூசுதலுக்கும் அடிபணியாமல் பின்வாங்கி திரும்பாமல் நாட்டினை கட்டியெழுப்பும் அரசாங்கமாக முன்னோக்கி பயணிப்போம் என்ற உறுதியினை உங்களுக்கு இன்று கூறுகின்றேன்.
මේ අවස්ථාවේදී ලබා දෙනවා.
ஆளும் கட்சிக்குள் தற்போது பிளவு ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல தெரிவிக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் தங்காலையில் கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல தலைமையில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது.
அவர்கள் தமது கட்சியில் உள்ள பிளவினை எமக்கு காண்பித்துள்ளனர். பிரதமர் என்பவர் இந்த நாட்டின் இரண்டாவது பிரஜையாவார். 45க்கும் 107க்கும் இடையில் அல்லவா பிளவு உள்ளது. அந்த பிளவினூடாக என்ன காண்பிக்கப் போகின்றனர் என எனக்கு தெரியாது. எவருடையதேனும் தேவைக்கு இவர் அதனை கூறினாரா என்ற பிரச்சனையே உள்ளது. தமது கட்சியின் பிரதமர் கூறியது பொய் என அந்த கட்சியில் உள்ள அமைச்சரை கூறுகின்றார். சரியானது இல்லை என கூறுகின்றார். இந்த இடத்தில் அரசாங்கத்தின் பிளவும் ஒற்றுமையில்லாத தன்மையும் அமைச்சரவையின் ஒற்றுமையும் இங்கு உடைக்கப்பட்டிருக்கிறது.
ஆளுங்கட்சி பல குழுக்களாக பிரிந்து விட்டதா? தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலின சமரகோன் இதற்கு பதிலளித்தார்.
இன்னும் முயற்சிக்கின்றார்கள். அரசாங்கத்திற்குள் குழுக்கள் பிரிந்து விட்டதா? அவ்வாறில்லையெனில் பிரதமருடன் வேறு குழு ஒன்று இருக்கின்றதா? இதை தவிர வேறு குழு ஒன்று இருக்கின்றதா? அரசாங்கத்திற்குள் குழுக்களை அரசாங்கத்தை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அரசாங்கத்திற்குள் எந்த ஒரு குழுக்களும் இல்லை. நாங்கள் ஒரே குழுவாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் உள்ளிட்ட 159 பேரும் ஒரே குழுவாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டங்களில் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். அதனால் எவரும் சந்தேகமடைய தேவையில்லை. தோல்வியடைந்தவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாமையால் இவ்வாறான கதைகளை கூறுகின்றனர்.
ප්‍රචාර සමාජගත කරන්නට උත්සාහ කරන්නේ.
பொரளை சகஸ்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டின் போது காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த மற்றொருவர் உயிரிழந்துள்ளார். சகஸ்புர பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிரிக்கெட் போட்டிக்காக கடந்த 7ஆம் தேதி இரவு சகஸ்புர விளையாட்டு மைதானத்தில் தயாராகிக் கொண்டிருந்த போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் களனி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளனர். இதனிடையே துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவி வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் சகஸ்புர பகுதியைச் சேர்ந்த 33 வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ராஜங்கனையாய 3 பகுதியில் உள்ள கால்வாயில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்க சென்ற ஒருவரின் வலையில் கைக்குண்டு சிக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டுகளை செயலிழக்கும் பிரிவு அதிகாரிகள் கைக்குண்டை வெடிக்க செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தனர். இது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு என போலீசார் தெரிவித்தனர்.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 076 552 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி. யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம். வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி. யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம். வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
செய்திகள் தொடர்கின்றன. ரத்தினபுரி போலீசாரின் பொறுப்பில் இருந்த போது தலைமறைவான சந்தேக நபருக்கு உதவிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனிய பகுதியைச் சேர்ந்த ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ரத்தம்புரி போலீசாரின் பொறுப்பில் இருந்தபோது பாணந்துறை பகுதியில் பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் அண்மையில் தப்பிச் சென்றமை குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் ரத்தம்புரி போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்த 2 சார்ஜென்ட்டுகள் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த ஆண்டில் இதுவரை 310 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார். போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக மாத்திரம் 58 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார்.
රජයේ නිලධාරියෙක්
அரச உத்தியோகத்தர்கள் என்ற வகையில் எங்களுடைய பொறுப்பு சமூகத்திற்கு ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை செய்வதாகும். சம்பளத்திற்கு பணத்திற்கு அப்பாற்பட்டு போலீஸ் திணைக்களம் செயற்பட வேண்டும். ஏனென்றால் சாதாரண அப்பாவி மக்கள் முதலாவது உங்களிடமே வருகின்றனர். குறைவுகள் பிழைகள் வேண்டியளவு இருக்க முடியும். இருப்பினும் நினைத்தால் போன்று செய்வதற்கு இடமளிக்க முடியாது. போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக மாத்திரம் 58 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். 310 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஜனவரி முதல் இன்று வரை சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு சேவையிலிருந்து விலக்குவது என்பது நல்ல விடயம் அல்ல. நீங்கள் உங்கள் தொழிலை நேசிக்காமல் இருந்து பிழையான விடயங்களில் ஈடுபட்டால் தொழிலை இழக்க நேரிடும். நாம் பிழையான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு இந்த சமூகத்திற்கு நீதியை, கடமையை, சட்டவாட்சியை உறுதிப்படுத்த முடியாது. அர்ப்பணிப்புடன் உங்கள் தொழிலில் ஈடுபட்டால் அதற்காக முன்னின்று உங்கள் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கு அமைச்சாகவும் திணைக்களமாகவும் நாம் முன்னிற்போம்.
අපි සූදානම්.
அரசியலமைப்பு பேரவை நாளை கூடவுள்ளது. நாட்டின் 37வது போலீஸ் மா அதிபரை நியமிப்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது.
தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய போலீஸ் மா அதிபர் பதவிக்கு பிரியந்த வீரசூரியவின் பெயர் ஜனாதிபதியால் அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இதற்கமைய நாளை பிற்பகல் 1:30க்கு சபாநாயகரின் தலைமையில் அரசியலமைப்பு பேரவை கூட உள்ளது.
துருக்கியில் 6.1 மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதனால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் மேற்கு மாகாணமான பலிகேசரில் உள்ள சிந்திர்கி நகரில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. நேற்றிரவு சுமார் 7:53 மணியளவில் பூமியின் 11 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலாவது நிலநடுக்கம் 6.1 மேக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளது. பின்னர் 4.6 மேக்னிடியூட் அளவில் மற்றொரு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
Yıkıldı, yıkıldı. Allah'ım.
Istanbul உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக நாட்டின் பேரிடர் முகாமைத்துவ ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பலிகேசிர் மாகாணத்தில் 16 கட்டடங்கள் நிலநடுக்கத்தால் இடிந்து வீழ்ந்துள்ளன. 12 கட்டடங்களில் எவரும் இல்லை என அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். சிந்திர்கியில் இடிந்து விழுந்த கட்டடத்தில் 6 பேர் உயிர் தப்பியுள்ளனர். ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.